Tamil Nadu temple.net channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். திருமலை திருப்பதி வைகுண்ட ஏகாதசி 2025 ஆன்லைன் புக்கிங் எப்பொழுது ஆரம்பமாக உள்ளது, இது குறித்த பல முக்கியமான தகவல்கள் உங்களுக்காக. திருமலை திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் 2025 சொர்க்கவாசல் திறப்பு ஜனவரி 10-19 10 தினங்கள் நடைபெற உள்ளது. திருமலை திருப்பதி தரிசனம் செய்வதற்கான தரிசன டிக்கெட்டுகளை திருப்பதி தேவஸ்தானம் இதுவரை வெளியிடவில்லை. 2025 பிப்ரவரி மாத தரிசன டிக்கெட்டுகளுடன் சேர்த்து வைகுண்ட துவார தரிசனத்திற்கான டிக்கெட்டுகள் வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் எந்த அறிவிப்பும் இதுவரை வெளியிடப்படவில்லை. கடந்த நவம்பர் 25ஆம் தேதி வைகுண்ட ஏகாதசி துவார தரிசனம் பற்றிய திருமலை திருப்பதி தேவஸ்தானத்தின் சிறப்பு ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இதிலிருந்து ஒரு சில முக்கியமான தகவல்கள் நமக்கு கிடைச்சிருக்கு. அது என்ன அப்படின்னா, டிசம்பர் மாதம் வெளியிடப்படும் திருமலை திருப்பதி புக்கிங் அதோட சேர்த்து வைகுண்ட ஏகாதசிக்கான புக்கிங்கும் வந்து வெளியிடப்படும்னு எதிர்பார்க்கப்படுகிறது. 2025 வைகுண்ட துவார தரிசனத்தில் சாமானிய மக்கள் அதிக முக்கியத்துவம் வழங்கப்படும் என்றும் சொல்லப்படுகிறது. கூடுதலாக ரூபாய் 300 டிக்கெட்டுகளும் SST டோக்கன்களும் ஒதுக்கப்படலாம் என்றும் கருதப்படுகிறது. ஜனவரி மாதத்தில் ஏழுமலையானை தரிசனம் செய்ய டிக்கெட் புக் செய்ய தவறியவர்கள் இந்த 10 தினங்களுக்கு வெளியிடப்படும் டிக்கெட் வாய்ப்பினை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அடுத்து தரிசன ரத்து விவரங்கள். அதாவது வைகுண்ட துவார தரிசனம் நடைபெறும் ஜனவரி 10-19 தேதி வரையிலான இந்த 10 தினங்களும் புரோட்டோகால் VIPயை தவிர்த்து மற்ற அனைத்து VIP break தரிசனங்களும் ரத்து செய்யப்பட உள்ளது. அடுத்து கைக்குழந்தையுடன் வரும் பெற்றோர்கள், மூத்த குடிமக்கள், மாற்றுத்திறனாளிகள், பாதுகாப்பு படை வீரர்கள், NRI உள்ளிட்ட அனைத்து சிறப்பு தரிசனங்களும் இந்த வைகுண்ட ஏகாதசி 10 தினங்களும் ரத்து செய்யப்படும். ஜனவரி 9ஆம் தேதி துவங்கி ஜனவரி 19ஆம் தேதி வரை அனைத்து ஆர்ஜித சேவைகளும் ரத்து. வைகுண்ட துவார தரிசனம் நடைபெறும் 10 தினங்களும் காலை 6 மணிக்கு துவங்கி நள்ளிரவு 12 மணி வரை அன்னதான கூடங்களில் உணவு வழங்கப்படும். ஜனவரி 10ஆம் தேதி நடைபெறும் தங்க ரத ஊர்வலம், 11ஆம் தேதி நடைபெறும் சக்கர ஸ்நானம் ஆகியவை SVBC சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படும். இதனை நீங்களும் கண்டு பெருமாளின் அருளை பெறலாம். திருப்பதி சொர்க்கவாசல் திறப்பு ஆன்லைன் புக்கிங் குறித்த கூடுதல் தகவல்களை கூடிய சீக்கிரம் வந்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் உங்களோட வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த அப்டேட்டை முடிஞ்ச அளவுக்கு உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.